மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினொன்னிலிருந்து பதினான்கு வரை ஒருவர் வாசிங்க.
மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார்.
ஆ. ம்.
உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? ஒரு மனுஷனுக்கு நூறு ஆடுகள் இருக்க, அவைகளில் ஒன்று சிதறி போனால் அவன் மற்ற தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளை மலை மலைகளில் விட்டு போய் சிதறி போனதை தேடாமல் இருப்பானோ?
ம். ம்.
அவன் அதை கண்டுபிடித்தால் சிதறி போகாத தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளை குறித்து சந்தோஷப்படுகிறதை பார்க்கிலும் அதை குறித்து அதிகமாய் சந்தோஷப்படுவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ம்.
இவ்விதமாக இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டு போவது பரலோகத்திலிருக்கிற என் பிதாவின் சித்தம் அல்ல.
சரி, ஆத்தும ஆதாயம் என்கிற தலைப்பில் தான் நாம் தேவனுடைய வார்த்தையை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். இந்த மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினான்கு வரை வசனங்களிலே முக்கிய கருத்து என்னவென்று சொன்னால், ஒரு ஆத்துமா சிறியோரில் ஒருவர் கூட கெட்டு போவது தேவனுக்கு பிதாவுக்கு சித்தம் அல்ல என்று இந்த வேத வசனம் நமக்கு அழகாக வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. சிறியோரில் ஒருவர் கூட கெட்டு போகக்கூடாது என்பதுதான் பிதாவினுடைய ஒரு மிகப்பெரிய பாரமாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதுக்கு உதாரணத்துக்கு சொல்லுகிறார், ஒரு தொழுவத்திலே நூறு ஆடுகள் இருக்கிறது. அந்த நூறு ஆடுகளிலே மேய்ப்பன் அதிலிருந்து ஒரு ஆடு தொலைந்து விட்டால் தொண்ணூத்தி ஒன்பது ஆடை குறித்து அவர் சந்தோஷப்பட மாட்டாரு. அந்த தொலைந்து போன ஒரு ஆடை குறித்து தான் என்ன பண்ணுவார்? அவரு வேதனைப்படுவாரு. அந்த ஒரு ஆடு அவரு சுற்றி தேடி போய் அந்த ஆட்டை கண்டுபிடிப்பாரு. இதே போலதான் தேவன் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஒருவர் கூட கெட்டு போக கூடாது. இந்த தேசத்துல, இந்த உலகத்துல எத்தனையோ ஆத்துமாக்கள், எத்தனையோ மனிதர்கள் உண்டு, ஆயிரக்கணக்கான மனிதர்கள் உண்டு, லட்சக்கணக்கான மனிதர்கள் உண்டு. இவர்கள் மத்தியிலே ஒரு ஆத்துமா கூட என்ன பண்ணக்கூடாது, ஒரு ஆத்துமா கூட கெட்டு போவது தேவனுக்கு சித்தம் கிடையாது. எல்லோரும் ரட்சிக்கப்படணும். என்ன செய்யணும்? எல்லோரும் எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும். எல்லோரும் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய சமூகத்திலே வாசிக்கிற யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் என்ன சொல்லுகிறது? யோவான் மூன்று பதினாறு.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
ஆ இயேசு ஏன் பிறந்தார் என்றால், மனிதனை மீட்பதற்காக, மனிதனை ரட்சிப்பதற்காக இயேசு இந்த பூமியில வந்து பிறந்தார். பிதா சொல்லுகிறார், ஒருவர் கூட கெட்டு போகாமல் எல்லோரும் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஒரு ஆத்துமா கூட கெட்டு போக கூடாது. அதுக்குதான் இயேசு இந்த பூமியில வந்து பிறந்து நம்ம மேல வச்ச அன்பின் நிமித்தமாக ஒரு ஆத்துமா கெட்டு போக கூடாது என்பதற்காக இயேசு தன்னுடைய ஜீவனையே கொடுத்தார். ஏசப்பா ஏன் உயிரை கொடுத்தாரு? ஏன் பலியானாரு? எந்த ஒரு ஆத்துமாவும் என்ன பண்ணக்கூடாதுங்க, கெட்டு போக கூடாது. எல்லோரும் பரலோகத்துக்கு வரணும், எல்லோரும் பரலோக ராஜ்யத்துக்கு வரணும், எல்லோரும் மனம் திரும்பணும், எல்லோரும் இயேசுவை தன் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் பிதா தன்னுடைய ஒரே பேரான குமார். ஒரு மனிதர் ஒருத்தர் கேட்டாராம், எல்லாரும் கெட்டு போக கூடாதுன்னா பிதாவே வந்து பூமியில மரிச்சு அவரே ஊழியம் செஞ்சிருக்கலாமே, அவரு ஏன் தன் குமாரன் அமைச்சாரு? ஒருத்தர் ஒரு ஊழியக்காரர்கிட்ட ஒரு தம்பி ஒருத்தர் கேள்வி கேட்டார், பிதா தன்னுடைய ஒரே பேரான நேசகுமாரனை அனுப்பினார்ல, அவரு அனுப்புறதுக்கு அவரே வந்திருக்கலாமே உலகத்துக்கு, அவரு ஏன் அனுப்புனாரு? அப்ப அவரால செய்ய முடியாதுன்றதுனால அவங்க குமாரனை அனுப்புனாரான்னு அவர் கேள்வி கேட்டார். அவருக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. இப்ப இந்த வசனம் என்ன சொல்லுது? ஏன் தந்தாருனாரு, அவரே வந்திருக்கலாமே கேட்டார். அப்ப அவர் சொன்னாரா, ஒருத்தர் உங்களை விட உங்க பசங்களை எப்படி நேசிப்பீங்க, உங்க குழந்தைங்களை எப்படி நேசிப்பீங்க? ஓ, நம்ம விட நம்ம குழந்தைங்க மேல என்ன வச்சிருப்போம்? அதிகமான அன்பு வச்சிருப்போம்ல, அதிகமான பாசம் வச்சிருப்போம்ல. அதனால என்னை விட நான் நேசிக்கிற என் குழந்தைய நான் என்ன செய்யறேன், இந்த பூமிக்கு அனுப்புறேன்னு சொல்லி அவர் அனுப்புனாராம். அப்ப ஆண்டவர் பிதா ஒரு ஆத்துமா கெட்டு போக கூடாதுன்றதுனால தன்னுடைய சொந்த மகனை என்ன செஞ்சார், இந்த பூமிக்கு அனுப்பி அவர் மூலியமாய் இந்த முழு உலகத்தை என்ன செய்தார், ரட்சித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சரி, இப்போ அவரு இயேசு இந்த பூமிக்கு வரல அப்படின்னா உலகமே அழிஞ்சு போயிருக்கும், உலகமே கெட்டு போயிருக்கும். அவர் வந்து மனிதனை மீட்புக்காக, மனிதனை மீட்டெடுக்கணும்னு சொல்லி தன்னுடைய ஜீவனை கொடுத்து பலியாகி எல்லா மனிதரையும் தம்முடைய அன்புக்குள்ளே சேர்த்து ரட்சிக்கப்பட்டு இன்னைக்கு நம்ம எல்லாரும் சபைக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்.
ஆகவே நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, ஒருவரையும் நம்ம அற்பமா நினைக்க கூடாது. இந்த உலகத்துல இருக்கிற ஒரு ஆத்துமாவை கூட என்ன பண்ணக்கூடாது, நம்ம அற்பமா நினைக்கவே கூடாது. ஒரு சிறு குழந்தையை கூட, ஒரு சின்ன பிள்ளைகளை கூட அற்பமா நினைக்க கூடாது. அது ஏழையாக இருக்கட்டும், பணக்காரனா இருக்கட்டும், வசதியானவங்களா இருக்கட்டும், படிச்சவங்களா இருக்கட்டும், படிக்காதவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, அவங்கள நம்ம அற்பமா எண்ணாதபடிக்கு அந்த ஆத்துமா ரட்சிக்கப்பட வேண்டும். அந்த ஆத்துமா இயேசுவின் அன்புக்குள்ளே இணைய வேண்டும். அந்த ஆத்துமா கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதால எண்ணம் நம்ம அத்தனை பேருக்கு என்ன செய்யணுமா? உருவாக வேண்டும். இதை நம்ம ஒரு நாளும் விட்டுடக்கூடாது. எல்லாரும் மனம் திரும்பணும், எல்லோரும் ரட்சிக்கப்படணும். இதுதான் தேவனுடைய சித்தம். என்னதுங்க சொல்லுங்க? எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் மனம் திரும்பணும். நம்ம மட்டும் ரட்சிக்கப்பட்டோம் சபைக்கு வந்தோம் அப்படி இல்லை. எல்லாரும் உலகத்தில் இருக்கிற பிதாவினுடைய சித்தமே ஒருத்தர் கூட கெட்டு போக கூடாது. இது நான் என்னுடைய எண்ணம் என்ன, நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? இங்க இருக்கிற பூமியில் இருக்கிற எந்த ஒரு ஆத்மாவும் கெட்டு போக கூடாது. எல்லோரும் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி சபையில சேர்க்கப்பட்டு கர்த்தருடைய அந்த பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாய் மாற வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன பண்ணணும்? எல்லோரும் ரட்சிக்கப்படணும்னா நான் என்ன பண்ணணும்? எல்லோரும் மனம் திரும்பணும்னா நான் என்ன பண்ணணும்? எல்லா மக்களும் பரலோகத்துக்கு போகணும். இதுதான் தேவனுடைய சித்தம். இதுதான் யாருடைய சித்தம்? தேவனுடைய சித்தம். வாசித்து பாருங்கள் ஒரு வசனத்தை. அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். தேவனுடைய சித்தம்.
அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போலிருந்தார்.
ஆ ம்
இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார்.
பாருங்க, எல்லாரும் மனம் திரும்பணும். இதுதான் பிதாவின் சித்தம். தேவனுடைய சித்தம் என்ன சொல்லு? எல்லாரும் எங்க வரணும்? நல்லா கவனிங்க. எல்லாரும் எங்க வரணும்? அதுக்கு தான் இயேசு பிறந்தார். எல்லோரும் மனம் திரும்பணும். இதுதான் பிதாவினுடைய பெரிய திட்டமே. அதுதான். ஒருவருக்காவது சர்ச்சுக்கு வந்து என்ன பத்து வருஷம் ஆகுது, இந்த சபைக்கு வந்து இருபது வருஷம் ஆகுது, இந்த சபைக்கு வந்து பதினைந்து வருடம் ஆகிறது. நான் ஒரு ஆத்மாவுக்கு இயேசுவை பத்தி சொல்லி சபைக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இருக்கிறீங்களா இங்க அப்படிப்பட்ட நபர்கள்? எத்தனை பேர் ஒரு ஆத்மாவை நான் ஆதாயம் பண்ணி இருக்கிறேன்? ஒரே ஒரு ஆத்மாவை இந்த சபைக்கு நான் சேர்த்திருக்கிறேன். இந்த சபைக்கு சேர்த்ததல்ல, நீ பரலோகத்துல சேர்த்திருக்கிற ஆத்மா. நீ அறிவிக்கல. அவர் செஞ்ச நன்மைய அனுபவிச்சுட்டு சர்ச்சில சொல்லிட்டு அமைதியா இருக்கிறியே, அவர் தான் புகழ்ச்சி. அவரை குறித்து நான் அறிவிக்கணும், ஆத்மா ஆதாயம் பண்ணணும். இயேசு யாரை கொண்டு செய்வார் இந்த வேலையை?
இயேசு முழு உலகத்தையும் மனம் திரும்புதலுக்குள்ளே கொண்டு வரணும். யாரை கொண்டு செய்வாரு? உங்களை கொண்டுதான் செய்வார். நீங்க தான் அவருடைய வாய். அவருடைய சுவிசேஷத்தை நீங்க தான் அறிவிக்கணும். இயேசுவை பத்தி நீங்க தான் சொல்லணும். ஆத்துமாக்களுக்கு நீங்க தான். ஒரே ஒரு ஆத்துமாவுக்கு நான் இயேசுவை அறிவித்து சபைக்கு எனக்கு வேதனையா இருக்கும் சில விசுவாசிகளை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. ஒரு ஆத்துமா இருபது வருஷம் இருக்கிறாங்க இதுக்குள்ள, பதினஞ்சு வருஷம் இருக்கிறாங்க இதுக்குள்ள. ஒரு ஆத்துமாவை இன்னும் ஆதாயப்படுத்தலைன்னா ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கல, ஆண்டவர் உனக்கு ஒரு நன்மையுமா செய்யல. அப்ப நீங்க ஆண்டவருக்காக என்ன பண்ணிருக்கீங்க? ஆண்டவருக்காக என்ன வேலை பார்த்தீங்க? சுவிசேஷத்தை அறிவிப்பது என் மேல் விழுந்த கடமைன்னு வேதம் பவுல் சொல்றாரு. யாருடைய கடமை அது? சொல்லு, யாருடைய கடமை? ஒரு ஆத்மா ஆதாயம் பண்ணிருக்கீங்களா நீங்க? ஒருவர் சபை கூட்டு வந்திருக்கீங்களா? உங்க மனசாட்சி மேல கையை வச்சு சொல்லுங்க, இயேசுவுக்கு என்ன பண்ணீங்க? பரலோகத்துல வெறுமையா போய் கையை நீட்டி நிக்க போறீங்க. பரலோகத்துல போய் எப்படி நிக்க போறீங்க? வெறுமையா நிக்க போறீங்க. உனக்கான கனம் கிடைக்காது பரலோகத்துல, உனக்கான இடம் கிடைக்கும். பரலோகத்துல உனக்கு ஒரு இடம் கிடைக்கும், ஆனா கனம் கிடைக்காது, மகிமை கிடைக்காது, ஆசீர்வாதம் கிடைக்காது. ஆனா பரலோகத்துல ஒரு இடம் இருக்கும். உனக்கு இடம் வேணுமா? இயேசு பரலோகத்துல உன்னை புகழ வேண்டுமா? எது வேணும்? ஒரு ஆத்மா கூட கெட்டு போக கூடாதுன்னு சொல்றாரு இயேசு. அவருக்காக என்ன பண்ணீங்க? அவர் கொடுத்த கட்டளை ஒரு ஆத்மாவை ஆதாயப்படுத்தணும் ஆண்டவருக்காக. எத்தனை ஆத்மாவை ஆதாயப்படுத்தணும் நம்ம? ஒரே ஒரு ஆத்மா. யோவான் நாலு இருபத்தி ஒன்பதுல ஒரு பெண்ணு செய்யற ஊழியத்தை பாருங்க. ஒரு சகோதரி, ஒரு சமாரியா ஸ்திரீ. அந்த இருபத்தி ஒன்பது வாசிமா. இயேசு அந்த சமாரியா ஸ்திரீயை சந்திச்சு ஃபர்ஸ்ட் பிசாசு புடிச்சவன் செய்யற ஊழியம் என்ன? போய் எல்லாருக்கும் அறிவிக்க சொல்றாரு. அவன் போய் எல்லாருக்கும் அறிவிக்க போயிட்டான். ரெண்டாவது சொல்றாரு, சமாரியா ஸ்திரீக்கு சொல்றாரு. சமாரியா ஸ்திரீக்கு என்ன சொல்றாரு? வாசிக்க இருபத்தி ஒன்பது வாசிக்க.
நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார்.
ஆ ஆ
அவரை வந்து பாருங்கள், வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்துதானா என்றால், அப்பொழுது அவர்கள் ஊரில்
ஆ ஆ போய் இயேசு அந்த சமாரியா ஸ்திரீக்கு ஒரு அற்புதத்தை செஞ்சுட்டாரு. தீர்க்க தரிசனத்தை அறிவிச்சாரு. அந்த மகளுடைய மனசுல இருக்கிறதெல்லாம் எடுத்து சொல்லிட்டாரு. மகளுடைய நல்லது கெட்டது எல்லாத்தையும் விவரிச்சு சொல்லிட்டாரு. கவனிங்க, இப்ப அந்த சமாரியா ஸ்திரீ என்ன தெரியுமா பண்றா? ஊருக்குள்ளே போய் இயேசுவை வந்து பாருங்கன்னு சொல்லி கூப்பிடுறா. என்ன சொல்லி கூப்பிடுறா? சொல்லிருக்கீங்களா யார்கிட்டனா? ஒரு முறை எங்க சர்ச்சுக்கு வந்து பாருங்க, ஒரு முறை எங்க சபைக்கு வந்து பாருங்க, ஒரு முறை இயேசு கிட்ட வந்து பாருங்களேன்.
மனம் திரும்புறதுக்கான வேலை உங்க வேலை. இயேசு டைரக்டா வந்து செய்ய மாட்டாரு. இயேசு டைரக்டா செய்ய மாட்டாருங்க. நாங்களாம் வீடு வீடா போறோம். நேற்று கூட எங்க கூட சகோதரி செல்வி வந்தாங்க. சனிக்கிழமை போய் உட்கார்ந்து பல மணி நேரம் பேசிட்டு வரோம். எதுக்கு பேசிட்டு வரோம்? இது மனம் திரும்பணும்ன்றது யாருடைய கட்டளை? யாருடைய கட்டளை? அது தேவனுடைய சித்தம். அறிவிக்கணும் சுவிசேஷத்தை. சர்ச்சில வந்து நான் ஜெபம் பண்ணிட்டு அதோட அமைதியா போயிருவேன் அப்படி நினைக்கிறது அல்ல. எல்லோரும் மனம் திரும்பணும். நீ இயேசுவை பற்றி போய் என்ன பண்ண, மத்தவங்களுக்கு கட்டாயம் நம்ம அறிவிக்க வேண்டும். இந்த சமாரியா ஸ்திரீ இயேசு தனக்கு செஞ்சதை போய் சமாரியா ஊர்ல போய் சொல்லி என்ன சொல்றா? வந்து பாருங்க ஏசப்பா, வந்து பாருங்கன்னு சொல்லி கூப்பிடுறான். வந்து பாருங்கன்னு சொல்லி கூப்பிடுறான். நம்மளும் சொல்லணுங்க. இயேசுவின் சீடர்கள் கூட இந்த ஊழியத்தை தான் செஞ்சாங்க. வாசிங்க ஒரு வசனத்தை. இயேசுவின் சீடர்கள் செய்த ஊழியம் யோவான் ஒன்னாம் அதிகாரம், யோவான் ஒன்னாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்தை வாசிமா.
யோவான் சொன்னதை கேட்டு
யோவான் சொன்னதை கேட்டு
அவருக்கு பின் சென்ற இரண்டு பேரில் ஒருவன் சீமோன் பேதுருவின் சகோதரனாகிய அந்திரேயா என்பவன்.
ஆ ஆ
அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான்.
ஆ கவனிங்கம்மா, எப்படி போகுதுன்னு பாருங்க. முதலாவதாக யோவான் ரெண்டு பேருக்கு இயேசுவ சொல்றாரு. யாருங்க? யோவான் யாருன்னா யோவான் ஸ்நானகன். இயேசுவுக்கு ஞானஸ்தானம் கொடுத்த இந்த யோவான் ஸ்நானகன் முத முத ரெண்டு பேருக்கு சத்தியத்தை அறிவிக்கிறார். கவனிங்க, அதுல ஒருத்தர் யாருன்னா யாருமா அவரு?
சீமோன் பேதுருவின் சகோதரனாகிய அந்திரேயா.
அந்திரேயாவுக்கு அறிவிக்கிறார். இந்த அந்திரேயா என்ன பண்றாரு அடுத்தது?
அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான்.
ஆ இவரு சீமோனுக்கு அறிவிக்கிறார். ஃபர்ஸ்ட் யோவான் ஸ்நானகன் யாருக்கு அறிவிக்கிறது?
அந்திரேயா.
நல்லா கவனிங்க, எப்படி அறிவிச்சுட்டு போறாங்க பாருங்க ஒருத்தர் ஒருத்தர். நான் உங்களுக்கு அறிவிச்சேன்னா நீங்க அடுத்தது இன்னொருத்தருக்கு அறிவிக்கணும். அதுதான் செயின். ஒரு செயின் எப்படி இருக்குங்க? செயின் அப்படி தொடர்ச்சியா இருக்கிறது போல இப்போ யோவான் ஸ்நானகன் அந்திரேயாவுக்கு அறிவிக்கிறார். இந்த அந்திரேயா சீமோன் பேதுருக்கு அறிவிக்கிறார். சீமோன் பேதுரு என்ன பண்றாரு? வாசிமா தொடர்ந்து.
மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமா?
ஆ
பின்பு அவனை இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான்.
அந்திரேயா இயேசுவிகிட்ட கூட்டி வராரு. ஆ ஆ
இயேசு அவனை பார்த்து, நீ யோனாவின் குமாரனாகிய சீமோன், நீ கேபா எனப்படுவாய் என்றார்.
ஆ ம் ம்
கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமாம்.
ம்
மறுநாளிலே இயேசு கலிலேயாவுக்கு போக மனதாயிருந்து பிலிப்புவை கண்டு, நீ என்னை எனக்கு பின் சென்று வா என்றார்.
ம் யார் சொன்னது? அத? இயேசு சொல்றாரு, பிலிப்போ சொல்றாரு, பிலிப்பே நீ என்னை பின்பற்றி வா. கவனமா, இது சுவிசேஷம் என்பது ஒரு ஆள் அறிவிக்கிறது இல்ல. நான் உங்களுக்கு அறிவிச்சேன், இப்ப நீங்க போய் இன்னொருத்தருக்கு என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? கட்டாயமா அறிவிக்கணும். நீங்க அறிவிக்கல அப்படின்னா தேவனுடைய சித்தத்தை உங்களால இந்த பூமி இயேசுவை அறிந்து கொள்ளவே முடியாது. தேவனுடைய சித்தத்தின்படி எல்லாரும் மனம் திரும்பணும் இருக்கு. அப்ப எல்லாரும் மனம் திரும்பணும் அப்படின்னா என்ன செய்யணும்? போய் நீங்க அறிவிக்கணும். யோவான் அந்திரேயாவுக்கு அறிவிக்கிறாரு, அந்திரேயா சீமோன் பேதுருக்கு அறிவிக்கிறாரு. அந்த சீமோன் பேதுரு அப்படியே போயிட்டே இருக்க, அறிவிச்சு அறிவிச்சு இயேசு பிலிப்புக்கு அறிவிக்கிறார். சுவிசேஷத்தை அறிவிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. எல்லோரும் மனம் திரும்பணும். இது யாரோ ஒரு ஆள் செய்யறது கிடையாது. ஏ வாசிங்க, ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு ரெண்டு எடுத்து வாசிங்க. நான் முடிக்க போகிறேன். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு ரெண்டு எடுத்து வாசிங்க.
அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகளை
ஆ, நீ என்னிடத்தில் கேட்டவைகளை,
மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க
நீ மற்றவர்களிடத்தில் கேட்டவைகளை யார்கிட்ட ஒப்புவிக்க சொல்றாரு?
மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷர்களுக்கு ஒப்புவி.
இங்க பவுல் மூலியமா தீமோத்தேயுக்கு அறிவிக்கப்படுகிறது சுவிசேஷம். எப்படி பரவுது பாருங்க சுவிசேஷம். இயேசுவே வந்து எல்லார்கிட்ட டைரக்டா சொல்லல. இப்ப இயேசு, இப்ப நான் இருக்கிறேன், நான் வந்து இப்போ மதுரவாசல்ல இருக்கிற சகோதரி மரியாளுக்கு நான் சுவிசேஷத்தை அறிவிச்சிருக்கிறேன். இப்ப அதன் மூலியமா மரியா இப்ப என்ன பண்ணி எங்க வந்திருக்கீங்க? சர்ச்சுக்கு வந்திருக்கீங்க. இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா இந்த சுவிசேஷத்தை இன்னொருத்தர்கிட்ட போய் அறிவிக்கணும். இது ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படிதான் போகணும். அப்படிதான் போச்சு பைபிள் காலத்துல. எல்லாத்துக்கும் பவுலே ஓடிக்கிட்டு இல்ல. பவுல் என்ன பண்ணாரு? இப்ப நான் சொன்ன யோவான் ஸ்நானகன் அந்திரேயாவுக்கு அறிவித்தாரு. யாருக்கு அறிவித்தாரு? அந்திரேயாவுக்கு அறிவித்தாரு. இந்த அந்திரேயா என்ன பண்ணாரு? சீமோன் பேதுருக்கு அறிவித்தாரு. இயேசு கிட்ட கொண்டு வந்தாங்க. இயேசு என்ன பண்ணாரு? போயிட்டு இருக்கிற இந்த தருணத்துல பவுல் கிட்ட இந்த சுவிசேஷம் வருது. பவுல் ரட்சிக்கப்பட்டாரு. இந்த பவுல் என்ன பண்றாருன்னா அடுத்த நபர் தீமோத்தேயு. அடுத்த நபர் யாரு? தீமோத்தேயுக்கு போய் அறிவிக்கிறாரு. இந்த தீமோத்தேயு சுவிசேஷத்தை கேட்டு தீமோத்தேயு சொல் தீமோத்தேயுக்கு என்ன சொல்றாருன்னா, உண்மையுள்ள மனுஷன் கிட்ட போய் என்ன பண்ணிடுறாரு? ஒப்புவிக்கிறார். இப்ப உங்ககிட்ட வந்திருக்கு. நீங்க என்ன பண்ணணும்? நீங்க பெற்ற அந்த சுவிசேஷத்தை போய் வெளியில சொல்லணும். நீங்க பெற்ற சுவிசேஷத்தை வெளியில சொல்லணும். இல்ல அப்படின்னா அவங்க செத்து போனாங்கன்னா அந்த ரத்தப்பழி உங்க மேலதான் வரும். அந்த ரத்தப்பழி யார் மேல வரும்? உங்க மேலதான் வரும். ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி.
ஒரு நாள் பைக் ஒரு ஒரு வேன் ஆக்சிடென்ட்ல திடீர்னு சொல்லி வேன்ல இருந்தவங்க எல்லாரும் மரிச்சிட்டாங்க. இதுல ரட்சிக்கப்பட்ட ஒரு சகோதரி, பக்கத்து வீட்டு நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாரும் மரிச்சிட்டாங்க. எல்லாம் போய் நியாய தீர்ப்பு நாள்ல நிக்கிறாங்க, ஏசப்பா முன்னாடி நிக்கிறாங்க. அப்ப ஆண்டவர் ஒரு ஒரு பேரா ஜீவ புஸ்தகத்துல போய் நிக்கிறாங்க. கவனிமா, குமார் ஜீவ புஸ்தகத்துல பேரை பாக்குறா, இல்ல உன் பேரு இல்ல, நரகத்துக்கு போ, அனுப்பியாச்சு. ரெண்டாவது வராங்க சீதான்றவங்க, உன் பேர் இருக்குதா ஜீவ புஸ்தகத்துல? இல்ல, போ நரகத்துக்கு. மூணாவது வராங்க பியூலான்னு ஒரு சகோதரி வராங்க, அவங்க பேரு ஜீவ புஸ்தகத்துல இருக்கு, உன் பேரு ஜீவ புஸ்தகத்துல இருக்கு, நீ வா பரலோகத்துக்குன்னு சொல்லி அவங்கள வெயிட்டிங் லிஸ்ட்ல நிக்க வச்சாரு. யார? பியூலாவ உள்ள அனுப்பல, வெயிட்டிங் லிஸ்ட். இந்த பக்கம் இன்னொருத்தவங்க வராங்க, யாரு அப்படின்னா கோமதின்ற ஒரு ஆள் வராங்க. அவங்க சொல்றாங்க, அவங்களுக்கு என்னன்னே தெரியல, ஜீவ புஸ்தகம்னா என்ன, பேருனா என்னன்னு தெரியல. பார்த்தா பேர் காணும், இல்லையா பேரு. அப்போ பியூலா கிட்ட கேக்குது, அக்கா உன் பக்கத்து வீடு தானே நானு, ஒரு நாளாச்சும் அந்த இயேசுவை பத்தி எனக்கு சொல்லியிருக்கியா? ஒரு நாளாச்சும் சொன்னியா? உன் வீட்டு பக்கத்துல நான் இருக்கிறேனே, என்கிட்ட நல்லா பேசுவிய, நூறு ரூபாய் வேணும்னா கேப்ப, மீன் வாங்குறதுக்கு காசு வேணும்னா கேப்ப, எல்லாமே நான் கொடுத்து ஹெல்ப் பண்ணனே உனக்கு. ஆனா இயேசுவ சொன்னியா? உன் வீட்டுல உன் பொண்ணு பங்கனுக்கு கூப்பிட்ட, உன் வீட்டு குழந்தை பிறந்த நாளுக்கு கூப்பிட்ட, உன் வீட்டு கல்யாண நாளுக்கு கூப்பிட்ட, எல்லாமே அந்யூன்யமா இருந்து என் கூட. அந்த இயேசுவை யாருன்னு என்ன பண்ணல நீ எனக்கு சொல்லி இருந்தா நான் சர்ச்சைக்கு போயிருப்பேனே, சொல்லி இருந்தா நான் மனம் திரும்பி இருப்பேனே, சொல்லி இருந்தா நான் பரலோகத்துக்கு வந்திருப்பேனக்கா, உன்னாலதானக்கா இப்ப எனக்கு தெரியல. அப்ப ஏசப்பா அந்த பொண்ணை பார்த்து கேட்டான், பியூலாவை பார்த்து, இவ்வளவு நாள் வரைக்கும் நீ அவங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லல, இந்த ஆத்துமா நரகத்துக்கு போறதுக்கு காரணம் நீதான், நீயே பரலோகத்துக்கு போக முடியாதுன்ட்டார். இன்னைக்கு எப்பேற்பட்ட நிலைமை, எத்தனை பேரோட அந்யோன்யமா இருக்கிறீங்க? இயேசுவை அறிவிக்கிறீங்களா? அறிவிக்கல. பவுல் தீமோத்தேயுக்கு சொல்றாரு, என்னால நீ சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டுட்ட, இதை நீ தீமோத்தேயுக்கு போய் சொல்லி, தீமோத்தேயு உருவாயிட்டான். இப்ப தீமோத்தேயுக்கு சொல்ற, நீ போய் அதை என்ன பண்ண இன்னொரு ஆள் கிட்ட உருவாக்குங்க. உருவாக்குன்னு சொன்னாரா சொல்லியா? இப்ப நம்ம சபையில இப்போ ஜாக்கப் இருந்தாரு, அவருக்கு சுவிசேஷத்தை அறிவிச்சோம், அவரு ரட்சிக்கப்பட்டாரு, மனம் திரும்பினாரு, இயேசுவை ஏற்றுக்கொண்டாரு, சபையில இருந்தாரு. இப்ப அவரு இன்னொரு கூட்டத்தை ஆதாயப்படுத்த என்ன பண்ணிட்டாரு, போயிட்டாரு. அது ஒரு அழைப்பு. ஆனா அந்த மாதிரி இல்லைன்னா கூட ஒவ்வொருவரும் சும்மா இருக்கக்கூடாது. அடுத்த அடுத்த நபர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டே இருக்கணும்.
இப்ப இந்த சபையிலே நான் கேட்கிறேன், ஒரு ஆத்துமாவை ஆதாயப்படுத்த உங்க கை தூக்குன்னு கேட்கிறேன், கையை உயர மாட்டேங்குது. பரலோகத்துல எப்படி உங்களுக்கான மகிமை கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த சபையில தேவன் உன்னை ஆசீர்வதித்தார், உனக்கு நல்ல திருமணம் பண்ணாரு, உனக்கு குழந்தை கொடுத்தாரு, உனக்கு வீட்டை கொடுத்தாரு. உன் கூட இருந்து எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். உன் கூட இருந்து உங்க வாழ்க்கைய நீங்க ஆரம்பிச்சதுல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த சபைக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? நீங்க என்ன பண்ணிருக்கீங்க இது வரைக்கும்? நான் அழுவேன், சில நினைச்சு வேதனைப்படுவேன். அப்பா எதுவுமே பண்ணலனா கூட ஒரு ஆத்துமாவை இந்த சபைக்கு என்று ஆதாயப்படுத்தாம இருக்கிறாங்களப்பா, இவங்களை எப்படி ஆண்டவரை நீங்க ஆசீர்வதிப்பீங்க? பரலோகம் ஒரு ஆத்துமாவை உங்களால ஆதாயப்படுத்த முடியாதா? ஒரே ஒரு ஆத்துமாவை உங்களால சபை கொண்டு வர முடியாதா? இயேசுவுக்காக, இது இயேசுவுக்காக. ரெண்டாவது, தேவன் இந்த சபையிலே உன்னை ஆசீர்வதித்தாரே அதற்காக. இந்த ரெண்டு விஷயத்தை மறக்கக்கூடாது. உனக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்தேன். ஊழியக்காரன் கண்ணீரோடு எத்தனை பேருக்கு நாங்க கண்ணீரோடு ஜெபிக்கிறோம். என் பிள்ளைங்க எத்தனை பேருக்கு கண்ணீரோடு நீங்க ஜெபிக்கிறாங்க தெரியுமா? ஊழியக்கார குடும்பத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு தெரியல. கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க. என் குடும்பம், என் பிள்ளைங்க உங்களுக்காக நிற்கிறோம். நீங்க அதற்காக ஒரே ஒரு ஆத்துமாவை ஆதாயப்படுத்தி சபையில சேர்க்கணுமே, அந்த எண்ணம் இல்லையா உங்களுக்கு? எங்கேயோ ஒரு சபைக்கு போறான்னு விட்டுறாதீங்க. இயேசுக்காக பேசுங்க. நீங்க பேசாத ஆளா இருந்தா கூட இயேசுக்காக பேசி சர்ச்சுக்கு வாங்கன்னு கூப்பிடுங்க. இந்த ஆண்டினுடைய தரிசனம் அதுதான். ஒரு குடும்பம் ஒரு ஆத்துமா. பன்னெண்டு மாசத்துல ஒரு ஆத்துமாவை என்ன செய்யணும்? நீங்க கொண்டு வருவீங்களா இயேசுக்காக? இன்னொன்னு, இந்த சபை உனக்கு செய்த நன்மைகளுக்காக, இந்த ஊழியக்காரன் திருச்சபை உனக்காக வடித்த கண்ணீரின் ஜெபத்திற்காக ஆண்டவருக்காக இணைந்து செயல்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மௌனமா இருக்காதீங்க. இன்னைக்கு குறி குறிப்பு வைக்கணும். ஆண்டவரே, நான் ஒரு ஆத்துமாவை நான் ஆதாயப்படுத்தணும். நிறைய பேர் வேணாம், நிறைய பேர் வேணாம், ஒரே ஒரு ஆத்துமா.